ஆமா ஆமா ஆமாங்க.
முப்பாலுக்கும் ஒன்னா வளரக்கூடிய மாபெரும் உயிர்த்திரி விவசாய பெருங்குடி மக்களே,
மாபெரும் உயிர்த்திரி பெரு பெருங்குடி மக்களே,
ஆ பந்தல் குறிக்கிற மாதிரி இருக்கு. விவசாய பெருங்குடி மக்களே,
பெருங்குடி மக்களே,
என்ன வந்தீங்களா வராதீங்களே, கூத்து பார்க்க என்ன போட்டீங்களா போடாதீங்களே.
வராதீங்களே, ஆ
என்னப்பா கள்ளத்துக்கு மண்டபாடம் இல்ல, எப்படி இல்லங்காத சாப்பாடு.
சரி, ஆமா, ஆ ஆமா, வராதீங்களே, ஆமா, ஆ உட்காரு டோலி, உட்காரு டோலி, போ சடவுன்,
அது மட்டும் இல்ல, இந்த வயிற்று வச்சுங்களே, வயிற்று வராதீங்களே, எப்படா வயிற்று வருவோம், ஏன் துடுத்து வளர்ப்போம். அங்க அங்க இடம் பக்கம் எங்க தராங்க.
உட்காரு, பொறுமையா உட்காரு.
பொறுமையா விடிஞ்சாலும் பரவாயில்ல, பொறுமையா உட்காரு.
ஓய் ஹலோ டோலி. அனைவருக்குமே எங்களது நாடகக்குழுவின் சார்பாக எங்களது முத்தான முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ஆ
நன்றி, நன்றி கடந்த வணக்கம். நாகா அண்ணா, நாங்களே வந்து ரொம்ப நேரம் வெகு நேரம் ஆகுது. நான் ஒருத்தரே பேசிட்டு நல்லா இருக்காது. அதனால எங்க கிட்ட பேசுறதுக்கு யாராவது யாராவது இருந்தா ஆள் இருந்தா அப்படி வரீங்களா?
ஏப்பா
ஒரு சிங்கா குட்டியை வர சொல்ல, வர சொல்லு.
உங்ககிட்ட பார்த்தா அவருக்கு பண்ணாவு, அவங்ககிட்ட பார்த்தா உங்களுக்கு பண்ணாவு, யாருக்கிட்ட யாரு பேசுறது?
ஆ கரெக்டா சொன்னீங்க. வருவாங்க, மூணு பேரும் வருவாங்க.
ஆ மூணு பேர் மாமா
மூணு பேரும் வாங்கடா டேய். ஆமா, ம் சரி வாங்கடா, மூணு பேரும். ஏய் சத்தியவந்த பொண்ண நல்லா இல்ல. ஏய் வலிக்குதா? ஏய் வலிக்குதா? வலிக்குதா? ஏய் இருடா. ஏய் என்ன குழாய் கடிச்ச? நீதான் கத்துற, நல்லா கத்துறடா. ஏய் வாவுடா.
டார்லிங்
வாங்க வாங்க. ஓகேங்க டோனி, thank you very much. அவங்க வேண்டாம், காமெடி போட்டுருங்க
இல்ல காசு எங்க முறுக்குங்க, எனக்கு வேணாம் போ,
போட்டுருங்க.
எனக்கு முறுக்கே வேணாட்டேன்.
சரி அடிபடாதீங்க. ஆ ஓகே ஓகே மாணிக்கம் ஐயா. போ
தலைக்கு தான் டை வாங்கிட்டு போயிட்டு உள்ள.
போ, சீக்கிரமா போ. ஐ சரி போ. ஏய் ஏய்
ஓடு போடாதீங்க. ஓடியா ஓடியா ஓடியா, வாங்க வாங்க வாங்கண்ணா. வாங்க அண்ணா. அவருக்கு அவரே பேரு. ஓ அப்பா, டேய் எப்படி நீயே அடிச்சு? ஏண்டா டேய், நீயே அடிச்சு நீயே செத்து போயிருவீங்களா? ஆறு அண்ணா.
ஏய் கட்டாவிட்டு வேணாம், மைக் ஆன் பண்ணு. மைக் ஆன் பண்ண என்ன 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 இருந்தா.
அண்ணா அண்ணா.
ஏய் நாகராஜ் பே உப்புக்குழி மைக் ஆன் பண்ண.
ஆ சொல்றா சொல்றா.
அண்ணா
அட
ஏய் அண்டை ஆடியோ
ஏடா டேய், வந்த உடனே
போய்.
ஓகேண்ணா.
ஆ ஆ இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
அண்ணா அண்ணாங்கிறிய, உனக்கு முன்னாடி பிறந்தனா இல்ல உங்க சித்தப்பு முட்டாளா இல்ல உங்க பெரியப்பா வீட்டாளா?
ஹலோ
உங்க பெரியப்பா வீட்டாளா இல்ல பங்கு பங்காளியா இல்ல உங்க சொத்துல பங்கு எடுத்தனா?
ஆ ஆ ஆ ஓ எந்த முறையில் அண்ணன் அண்ணான்னு சொல்லி கூப்பிட்டா பிடிக்காது.
எதை வச்சுடா அண்ணான்னு கூப்பிடுறேன்? எந்த முறையில உனக்கு என்ன? ஏ பிடிக்காது.
ஏய்
ஏய் இப்படி நான் கூப்பிட்டீங்கன்னா அடிப்புண்டா அடிப்பண்டா ஏய் அடிப்பண்டா.
ஆறுகிட்ட தலை கொழுக்குது. அடி பொண்டா இப்படி சொல்லி கூப்பிட்டா பிடிக்காது.
ஆமா பிடிக்காது.
வாங்க வாங்க தம்பி.
யார பார்த்தா
ஒரு கால் மணி நேரத்துக்கு கூத்து நிறுத்துங்க. ஓ கால் மணி நேரத்துக்கு கூத்து நிறுத்தியா?
எதுக்கு?
பேண்ட் கண்டுக்குச்சு.
ஏடா டேய், உனக்கு பேண்ட் கழட்டினா நாங்க கூத்த நிப்பாட்டுமா? உடனே வெளியே வந்தாலும் எதுவும் நிக்கிறதுக்கு இல்ல.
அட எதுக்குடா அப்படி வாவா இப்படி
ஏடா இடுப்பு இருக்குதா முதல்ல உனக்கு?
இருக்குடா என்ன?
டேய் தம்பி தம்பின்னு கூப்பிடுறிய, உனக்கு பின்னாடி பிறந்தவா?
ஆ ஆ என்ன கொச்சிக்கு போறது கிடையா?
ஏய் உனக்கு கன்னட பிறந்தவனா இல்ல உங்க சின்னாய் மகனா
இல்லைங்க. ஏன்னா எங்க சின்னாயா மகன் நான் சொல்லு.
இல்ல உங்க பெரிய நாய் மகனா?
இல்லைங்க.
எதை வச்சு தம்பின்னு கூப்பிடுற?
ஓ யாருக்கு யாரு தம்பி, யாருக்கு யாரு அண்ணன் அப்படி சொல்லி கூப்பிட்டா பிடிக்கல.
பிடிக்காது.
வாங்க கண்ணு.
என்னது போடுறான்?
ஏய் டேய் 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 ஒரு நிமிஷம் டேய் டேய் ஒரு நிமிஷம் டேய் உனக்கு உனக்கு சாட்டையில அடிக்க தெரியல.
ஏண்டா ஏண்டா என்ன சொல்ற?
ஏய் இவ்வளவு நேரம் பார்த்தோம் உங்க ரெண்டு
என்ன சொல்ற?
டேய் உனக்கு அடிக்க மைக்க தூரமா வச்சு பேசுறா கண்டாவிட்டு பையனே.
வச்சு சொல்றேன்.
இங்க பாரு, உனக்கு சாட்டையில அடிக்க தெரியல, நான் உனக்கு இப்ப சொல்லி தர போறேன்.
அப்படியா? ஓ, உனக்கு தெரியுமா?
ஆமா.
ஏய், நீ சொல்லி கொடுக்கறதெல்லாம் ரைட்டு.
ஆ போய் மகடிச்சாவடி பைபாஸ் ரோட்ல நில்லு.
நீ சொல்லி கொடுக்கும் போது நான் எங்க இருக்கணும்?
செத்து போயிடுடா முத்தா. இல்ல நாங்க இங்கேயே சொல்லி தரோம். ஆ அந்த நீல சோக்கியை கொடு.
ஆ, சொல்லி கொடுண்ணா.
ஆ பஸ் உங்களையும் தான்.
அண்ணா சொல்லி கொடுண்ணா.
ஆ அங்க நில்லு தம்பி போ. ஏய் அங்க எங்கடா போறா? பூச்சி எடுத்து மண்டை மண்டை அடிச்சு விடுவாமா. இங்க வந்துங்கடா பாரு. டேய் டேய் நண்பர்களே, டேய் நண்பா, டேய் இருக்கீங்களா?
ப்ளீஸ்.
ஆ எல்லாரும் பாருங்க, அடிக்க தெரியல, இப்ப இவனுக்கு எப்படி அடிக்கிறதுன்னு நான் சொல்லி தர போறேன்.
நண்பர்களே,
ஓகேங்களா ப்ரோ? ஏய் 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 போன கொஞ்சம் உட்கார கம்முனு. ஏய் இங்க பாரு, ஏய் அடிக்க முடியல உனக்கு. இங்க பாருங்க, வா.
ஏய் சொல்லுடா, எடுத்துக்கணும்.
இங்க பாரு, சாட்டையை அப்படி எடுத்துக்கணும். ஏய் மணியா, ஏய் வாடா, உனக்கு போன் கொண்டு வந்து நேரத்துல. வாங்க. ஏய் சாட்டையை எடுத்து
வாடா.
எடுத்துக்கிட்டு.
ஆறுயிர் அண்ணன்.
மக்களை எல்லாம் பாத்துக்கோங்க, எல்லாம் நல்லா பாத்துக்கோங்க,
ஆ நண்பர்களே எல்லாம் பாருங்க. பாத்துட்டே டேய் பாத்துட்டீங்களா?
ஏய் கத்துக்குடா. ஏய் கத்துக்குடு.
ஏய் நண்பா ரெடியா இருக்கா? பாரு, சாட்டையை எடுத்துக்கணும்.
எடுத்துக்கணும்.
நல்லா எடுத்து விடுபடி
எடுத்துக்கிட்டு இங்க பாருடா.
எடுத்துக்கிட்டு.
அப்படி அடிக்கணும்.
ஏய் பாத்தீங்களா?
எல்லாம் பாத்துட்டீங்களா?
ஏய் பாத்தீங்களா?
ஹலோ. டேய் டேய், ரெண்டு பேரும் சொல்லுவீங்களா? டேய் டேய் வாடகா.
ஏய் பாத்தீங்களா?
டேய், காது கேட்டுதா கேட்கலையாடா?
ஏடா
டேய், எல்லாரும் பாத்துட்டாங்க, உங்களை போறதா சொல்றாங்க தெரியல.
ஆடா அங்க பாரு, பாத்தியா பாத்தீங்களா?
டேய்
ஏய் சூப்பர் ப்ரோ, சூப்பர் சூப்பர்.
டேய்
ஏய் ஏய் ஒருத்த வாங்கடா, ஏய் ஒருத்த வாங்கடா.
பாக்கலையாம்டா? டேய்
வாடா, பயப்படாத, எதுவும் பண்ண மாட்டேன், வாடா. அட வாடா, ஏய் வாடா
வா.
ஏய் வாடா மணியா,
வாடா வா. ஏய் தம்பி, ஒண்ணு இல்ல, நீ பாத்தியா? இங்க வா. ஏய் நீ பாத்தியா பாக்கலையா?
ஏய் இல்ல இல்ல இல்ல.
இப்ப அவன் சுண்ணி புடிச்சு ஊம்பு பாக்கலைங்கிறால.
டேய் ஏய் பாக்கலையாம்டா?
ஏய் ஏய் வா, வாண்டால மேலே போட்டு போட்டு.
இங்க வா, இங்க வா.
ஏய் பாத்தீங்களா இல்லையாடா? ஏய் இது ஏய் இதுக்கு மேல பாக்கலீங்கன்னா புழக்க போட்டுருவாங்க. பாத்துட்டியா டோலி?
ஐயோ, விநாயகருக்கு வந்திருக்கு.
சரி போட்டோம். ஏய்
ஹலோ, நம்ம
பார்த்தாங்க.
ஹலோ, ஆறுகூத்திலிருந்து வருகை தந்திருக்கும் நம் அருமை நண்பர்கள் குண்டப்பழனி குரூப்ஸ்
ஏய் குண்ட பழனியா?
ஹலோ ஹலோ.
அவர்களை ரைட்டு.
அன்புடன் வரவேற்கிறோம்.
தம்பி இந்த மாதிரி எப்படி வச்சு கூப்பிட்டாலும் அடிப்பீங்க.
அடிப்பீங்க.
அண்ணான்னு கூப்பிட்டாலும், மாமான்னு கூப்பிட்டாலும், சித்தப்பான்னு கூப்பிட்டாலும், ஓ எதை வச்சு கூப்பிட்டாலும் அடிப்பீங்க. பாச்ச வாங்க பாச்ச அன்பா உங்களதான். ஆ எஸ் வாங்க.
அண்ணன் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். அண்ணா வணக்கம்.
ஐயா
ஆ பேசுறீங்களா?
என்னடா கூப்பிட
அண்ணா எதை வச்சு கூப்பிட்டாலும் அடிக்கிறானா?
ஆமா,
எதை வச்சு கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
ஏ வரிசை தந்த மாதிரி மரியாதை கூப்பிடுறான்.
அடி அடி அப்படி போடுற வரிசை அவன் பேசு, அவனே பேசு.
இந்த பசங்க எதை வச்சு சொல்றா? எதை வச்சு கூப்பிட்டாலும் அடிக்கிறாங்க. எப்படி கூப்பிட்டா அடிக்க மாட்டாங்க? யோ வரிசை என்ன? வரிசை ரெண்டாயிரத்தி முப்பத்தி இருபது.
ஏய் அது இல்ல, என்னது சாட்டி வேற எடுத்துக்கிட்டான். ஏன் கவுத்து எடுத்து வருஷ நேரத்திலே கேட்டு போக, அப்புறம் என்ன குழாய் கடிக்கிற?
இப்ப இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி மதிப்பு மரியாதையா
ஏய் அண்ணான்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது, மாமான்னு கூப்பிட்டாலும் சித்தப்பான்னு கூப்பிட்டாலும். ஏய் வாடா குதிரை குதி வாயா.
யாரா தம்பி?
இந்த கண்டா பையன் எனக்கு அடிக்காதா?
அண்ணா
ஏய் நீ எல்லாம் நாசமா போயிருப்போ.
ஏப்பா
என்ன ஓப்பா?
அப்படின்னாலும் காட்டு நாடு, மகா நாடு, அருமை சிறந்த அழகுத்திர பொன்னாடு, ஆணா பிறந்த அப்பமார்கள், பெண்ணா பிறந்த அருமையான தாய்மார்கள், இந்த சிறியோர் பெரியோர் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் கடன் அலை போல இருக்கிறாங்க.
ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆமா. ஆ ஆமாங்க.
என்ன காரணம் சொல்லுங்க, நீங்க தான் சொல்லுங்க.
ஆ
ஆ
என்ன காரணம்? ஐயா இடமத்தில உள்ள போய் உட்காந்துக்க போ. பாரு பைபாஸோட போட்டு கேமரால மடிச்சிட்டு போற.
வீரகாரன் கோவில்
ஆமாங்க. ஆ யாரு? நண்பர்
வீரக்காரன் நண்பர்கள் குழு.
வீரக்கார நண்பர்.
ஆமா.
ஆ
ஒன்றாக சேர்ந்து இந்த ஆண்டவனுக்காக வாரியர்கள் நாடகம் வைத்திருக்கிறார்கள்.
ஒன்றாக சேர்ந்து ஆ ஆமா.
அரங்கேற்றம். வா காமிச்சுக்கா.
அப்படின்னாலும் இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் என்னங்க?
ரைட்டு.
ஆ
ஏ யாரு கொடுக்கலாம்? படுக்கு போட்டு குத்து.
ஐயா வணக்கம்.
என் என் தலை எப்படியுமே இப்பதான்.
வாங்கண்ணா, வண்ணா வணக்கம். வாங்க வணக்கம்.
அந்த பையன் வேஷமே போடல, எப்படியா காசு கொடுக்குறா? என்ன அவன் ஓனரா இருந்தா
நாங்களும் பேனரா
நாங்களும் ஆளு இல்லையா?
நாங்க பவுடர் போட்டு வந்து எங்களுக்கு கொடுத்து
அங்க குத்து, அங்க போய் சோழ சேர்த்தி குத்தி கூடாத.
புத்து
அண்ணா அண்ணா பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? பாச உன் பேர் என்ன?
குமார்.
ஈக்கட குமார்.
உன் பேர் என்ன?
ஹலோ.
உன் பேர் இல்லையா?
சரி
சரி சரி சாமி, நீ போயிட்டு வா. வாசனா ரொம்ப வாசனையா இருக்கு போக வேலை.
ஆ வணக்கம்
அப்படி இருந்தாலும்
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
சரி வாங்க.
ஆ வாங்க, சென்டருக்கு வாங்க.
வாங்க.
அப்படியா?
ஆ ஆ
அதே மாதிரி சீட்டடு
ஆமா, சீட்டை எடுத்துட்ட தள்ளி போச்சு.
தள்ளி போச்சுங்க. தொண்ணூறாயிரம் ரூபாய் தள்ளி போச்சு.
ஆ
லட்ச ரூபா போட்டு ஜனதாபுரத்துல ஒரு லட்சம் கை கட்டுச்சு.
ஆ ஏய் சீட்டுன்னா விலாசம்.
குழுக்கள் சீட்டு என்னப்பா அந்த கத்திரிக்காயே
ஏய்
ஐயா, இன்னைக்கு எதுக்காக நாடகம், என்ன காரணங்க?
சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ என்ன நினைக்கிறேன்?
சேலம் மாவட்டம்
சேலம் மாவட்டம்.
ஆ பட்டம்
சங்ககிரி வட்டம் ஆப்புதூர் கிராமத்தில்
ஆமா,
ஆ ஆ
அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வீரகாரன்
ஆ
ஓகே ப்ரோ.
கோயில் முன்பதாக ஸ்ரீ வீரகாரன் நண்பர்கள் குழு பெருமையுடன் நடத்தும் ஏழாம் ஆண்டு வெற்றி படைப்பாக மிக பிரம்மாண்டமான முறையில் மாபெரும் மின்னொளி தெருக்கூத்து திருவிழா நடைபெறுகிறது.
ஆமா ஆ ஆ அடட ஆ ஆ சரிங்க.
இன்று நடைபெறுகிற நாடகம்
ஆ என்னங்க?
தக்கன் யாகம்,
ஆமா
தக்கன் யாகம், ஆ ஓ தக்கன் யாகம்.
இடையில் கன்னிமார் பிறப்பு, தாரகாசுரன் வதம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஓ தாரகாசுர பதை.
ஓகே ப்ரோ, இந்த நாடகத்துல இப்பொழுது யார் வருகிறார் தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது
ம்
தக்கன் என்று சொல்லக்கூடிய மகா மன்னனே சபைக்கு வருகிறார்.
ஆ ஓ, தக்கனே வருகிறாரா?
உடனே வருகிறார்.
ஆமா.
ஆ, இப்ப வருவாரா, செத்து போய் வருவாரா?
ஏய் செத்து போனா எப்படி வருவாங்க?
ஆ
என்ன எங்க இருக்கிறாருங்க?
உடனே வருகிற உள்ள.
இல்ல,
என்ன அதான் ஜெயிலுக்குள்ளையா?
ஏய் கோட்டை.
ஆ ஆனா கோட்டைக்குள்ள
ஆமா.
இருக்கிறாரு.
கோட்டையில இருந்து வராரா?
சரிங்க, வரட்டும், போயிட்டு வாங்க.
ஆனா போயிட்டு வரோம். வருவார்ல?
தக்கன்.
நீங்க நீங்க மறைச்சு விடுங்க.
ஏய் தக்கன் வருகிறார்.
ஆ அப்படியே ஆகட்டும்.
அவரால் மற்ற அறியலாம்.
ஆகட்டும் ஐயா.
ஆகட்டும்.